கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது? ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது, எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு சரியில்லை, யார் கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் ஒன் Kumbham. ஏன்னா சனி சுக்கிரன் ச சுக்கிரன் சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ். ஆக்சுவலாக சனி சுக்கிரன் பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்த மாதத்தில் நடக்கும். இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம், அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது Kumbham, Thulam, அதே மாதிரி mithunam, இந்த மூன்று ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும், பெரிய சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன், பெரிய சக்ஸஸ் தானாக நடக்கும், பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ கிளாஸில் இருக்கிறது Mesham, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Simmam, அதுக்கப்புறம் Dhanushu. இந்த மூன்று ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது. பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல பண வரவுகள், தீர்க்கமான வெற்றி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Viruchigam, அதுக்கப்புறம் Meenam, அந்த இரண்டு ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பெயர்ச்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி, அந்நிய மொழி, பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு, மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு. ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய, அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம். கம்மிங் டு Thulam ராசி அல்ல Thulam லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, காதல் கைகூடும், இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், கலை உலகத்தில் இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும், பணம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் சேர்ந்து வரும் அப்படி வேணால் சொல்லலாம். ஆமாம், இரண்டாம் இடத்துல புதன், குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு பிரச்சனையே கிடையாது, நல்ல பணம் காசு வரும். ஸ்கின் உபாதைகள் ஒரு சில பேருக்கு வரும், அது பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு நட்பு, ஒரு நண்பர், அவர் மூலியமாக ஒரு பெரிய ஒரு பணம் வருவது, பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வர்றது. எந்த விஷயத்தையுமே உங்களால் பண்ண முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது, தாராளமாக இறங்கி பண்ணுவீங்க, அந்தளவுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஸோ இன்ஃபேக்ட் இந்த வா இந்த ஒரு மாதம் ரெண்டாம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு ஏற்றம், மூணாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது, ஆறாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறது ருணம் ரோகம் சத்ரு எதிரிகளே கிடையாது. எப்படி கூட்டி கழிச்சு பொசிஷன் பண்ணாலும் நல்லது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் விரயஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறது பிரச்சனை, பத்தாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது பிரச்சனை. ஸோ என்ன நடக்கும்? வேலைகளில் தேவையில்லாத தகராறுகள், வேலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் முட்டியில் சராய்ப்பு, வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துங்க. Water delivery boys, food delivery boys, இல்லைன்னா வந்து யாரெல்லாம் சிலிண்டர் கொண்டு வந்து போடுறாங்களோ அவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. இன்னொன்று, விரயஸ்தானத்தில் கேது இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ராசிநாதன் சுக்கிரன் போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. இதோட அதிர்ஷ்டம் என்ன இருக்குது? பஞ்சமஸ்தானம்னா மிகப்பெரிய வெற்றி. அதாவது லக்னம்ங்கிறது ஃபிஃப்டி, பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியம்னா ஹண்ட்ரட், பாக்யஸ்தானம்னா ஒன் ஃபிஃப்டி. இதெல்லாம் மார்க்ஸ். அப்படி பார்க்கும்பொழுது இந்த டைமில் நீங்கள் போட்ட வருமானத்துக்கு போட்ட முதலீடுக்கு டபுளாக வருமானம் கிடைக்கும். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். அரங்கநாதரை மட்டும் மனசார வணங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சூப்பராக இருக்குது. சரி, இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். திருப்பாவை திருவெம்பாவை இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும். படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வ ஐஸ்வர்யத்தோட எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.